வணக்கம் மக்களே. நுரையீரல் செயலிழப்பு இந்த ஒரு பிரச்சனை கண்டிப்பாக நிறையவே வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படி இந்த நுரையீரல் செயலிழப்பை வந்து ஏற்படுவதற்கான அந்த அறிகுறிகள், ஸோ அதை வந்து அறிகுறிகள் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம முன்னாடியே வந்து கண்ட்ரோல் பண்ணி அதற்கான வந்து ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம்ல. அப்படி அந்த சிம்டம்ஸ்லாம் என்னென்ன, எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம முற்றிலும் அவாய்ட் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது, இது வந்து கண்டிப்பாக நம்மளுடைய நுரையீரலை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதெல்லாம் பண்ணாமல் இருக்க நான் உங்களுக்கு என்னென்ன பண்ணாமல் இருக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உடனடியாக வந்து டாக்டர்ஸ் கிட்டே போய் பார்க்கலாம், இதெல்லாம் வந்து பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான உங்களுக்கு ஐடியா இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ முதல்ல வந்து நுரையீரல் செயலிழப்பு அப்படின்னா என்னங்க? ஆக்சிஜன் பெற முடியாத நிலை, போதுமான ஆக்சிஜன் நம்மளால் வந்து பெற முடியாது. இது ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறையாமல் குறைவாக இருக்கும்போது ஏற்படும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நமக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம வெளியேறாமல் தேங்கிவிடும். ஸோ இதனால் மூளை, இதயம், சிறுநீரகம் எல்லாமே பாதிக்கப்படும். சாதாரணமாக மூச்சு திணறல் அல்லது மூச்சு வாங்க முடியாமல் அவசர நிலைக்கு கூட போகலாம். சிலருக்கு இது மெதுவாக வரும், சிலருக்கு திடீரென வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரச்சனை ஏற்படுத்திடும். புகைப்பிடித்தல் முக்கியமான காரணம், காற்று மாசு பெரிய காரணம். ஸோ நீண்ட கால ஆஸ்துமா உள்ளவர்களுக்கு ஆபத்து. அது மட்டும் கிடையாது, கோவிட் பிறகு சிலருக்கு லங்ஸ் டேமேஜ் வந்தது. நுரையீரல் பலவீனமானால் உடல் முழுவதும் பலவீனம் வரும். சிறிய வேலைக்கு கூட மூச்சு விட சிரமமாக இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த ஒரு பதிவை பார்க்கணும். ஏன்னா வந்து இது நம்ம கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஆரம்பத்திலே வந்து அறிகுறி புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ முதல்ல மூச்சு திணறல். சிறிய நடைப்பயிற்சிக்கு மூச்சு வந்து அதிகரிக்கிறது, மார்பு இறுக்கம் இருக்கிறது, நீண்ட நேரம் இரும்பல். ஸோ வந்து ஒருத்தங்க தொடர்ந்து இரும்பிட்டே இருக்காங்க அப்படின்னா கூட அது வந்து ஒரு சிம்டம்ஸாக தான் சொல்கிறாங்க. சில நேரம் சளியுடன் இரும்பல், உடல் சோர்வு அப்படின்றது ரொம்ப அதிகரிக்கும். அது மட்டும் கிடையாது, நாக்கு உதடு நீல நிறமாக மாறும், அதாவது ஆக்சிஜன் குறைவாக இருக்கிறது, தலை சுற்றல், அதிக வந்து இதய துடிப்பு, தூங்க முடியாத நிலை, படுக்கையில் படுத்தா மூச்சு வந்து அதிக திணறல் ஏற்படுறது, பசி குறைவு, உடல் எடை குறைவு, கால்கள் வீக்கம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்துச்சு. ஸோ கவலை உணர்வு இருக்கும், சுவாசிக்கும் போது வந்து சத்தம் ஏற்படுறது, காற்று வந்து பிடிக்க முடியாத உணர்வு, இவை தொடர்ந்தால் மருத்துவரை உடனே அணுக வேணும். இதை வந்து லேசாக எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப தவறுங்க.
நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய உணவுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல பச்சை கீரைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாழக்கீரை, முருங்கைக்கீரை உதவும். இதில் இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இரும்பு வந்து ஹீமோகுளோபினை உயர்த்தும். ஹீமோகுளோபின் அதிகமானால் ஆக்சிஜன் கடத்தல் நல்லது. ஸோ அது மட்டும் கிடையாது, இதை வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து ஒரு நல்ல தேர்வாக பயன்படுத்துகிறாங்க. மாதுளையும் நல்லது, ஏன்னா இது வந்து ஹீமோகுளோபினோடைய எண்ணிக்கையை அதிகரிக்கும். பழங்களில் விட்டமின் சி வந்து ரொம்ப முக்கியம். விட்டமின் சி வந்து என்னத்துலலாம் இருக்குது அப்படின்னா ஆரஞ்சு, எலுமிச்சை இதுலலாம் வந்து விட்டமின் சி இதெல்லாம் வந்து இன்ஃப்ளமேட்டேஷனை குறைக்குது. நுரையீரல் அலர்ஜி குறைய உதவும். தண்ணீர் அதிகமாக குடிக்கணுங்க. டீஹைட்ரேஷன் இருந்தால் சளியோடைய திக்னஸ் அதிகமாகிடும். அதனால் தொடர்ந்து நமக்கு மார்பு சளியெல்லாம் ஏற்பட்டுரும். ஸோ வந்து மார்பு சளி ஏற்பட்டுருச்சு அப்படின்னாவே மூச்சு விடுறது சிரமமாக இருக்கும். ஸோ வந்து மூச்சு விடுறது ஆல்ரெடி நமக்கு பிரச்சனையாக இருந்தால் இதெல்லாம் ரொம்பவே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் கீரைகள், பழங்கள், விட்டமின் சி நிறைந்த ஒரு பழங்கள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ மற்றும் நல்ல கொழுப்பு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதில் இருக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒமேகா த்ரீ இன்ஃப்ளமெண்டேஷனை வந்து குறைக்குது. அதுக்கு வந்து ஒரு சிறந்த தேர்வு அப்படின்னா வந்து நீங்கள் வெஜ்ஜாக இருந்தீங்க அப்படின்னா வால்நட், ஆமணக்கு விதை இதெல்லாம் நல்லது. அதுவே நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் சால்மன் மீன், அது மட்டும் கிடையாது நெத்திலி, காணாங்கெழுத்தி இந்த மாதிரியான மீன்களை ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது, அதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒமேகா த்ரீ வந்து லங்ஸ் இன்ஃப்ளமெண்டேஷனை குறைக்க உதவுது. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய உடலை வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்குது. கிரில்டு அல்லது தீம்டு இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. ப்ராசஸ்டு ஃபுட்டு வந்து லங் டேமேஜ்க்கு வந்து அதிகரிக்கும். ஒமேகா த்ரீ பேலன்ஸ் டயட்டில் சேர்க்க வேணும். ஸோ சப்ளிமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கன்சல்டேஷன் இல்லாமல் எடுத்துக்கக்கூடாது. அளவுக்கு மீறினா அது கூட நமக்கு கெட்டது தானே. ஃபேட்டி ஃபுட் எல்லாம் வந்து நல்லது கிடையாதுங்க. ஹெல்த்தி ஃபேட் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ நுரையீரல் அலர்ஜி வந்து குறைவு அவசியம். இதற்கு பேலன்ஸ்டு ஃபேட் அவசியம். அதே மாதிரி அதிகமான எண்ணெய் எடுத்துக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக எண்ணெயை வந்து தவிர்க்க வேண்டும். ஸோ தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்றது ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல. ஸோ எதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்ட்டு நிறையவே வந்து வறுத்து பொரித்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விரும்பி மக்கள் சாப்பிடுவாங்க. அதை ஃபஸ்ட்டு தவிர்க்கணும். பஜ்ஜி, வடை, ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் தவிர்க்கணும். அதிக உப்பு வேண்டாங்க. உப்பு அதிகமானால் என்ன ஆகும், நம்மளுடைய உடலில் நிறையவே பாதிப்பு வரும். முக்கியமாக மூச்சு பிரச்சனை வந்துடும். அதுக்கப்புறம் சாஃப்ட் ட்ரிங்க்ஸு வேண்டாம். கார்போஹைட்ரேட் அதாவது கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து என்ன ஆகும், வாயு பிரச்சனையையும் மூச்சு திணறல் பிரச்சனையை கூட ஏற்படுத்தும். வயிறு வீக்கம் இருந்தால் மூச்சு திணறல் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு இறைச்சி மக்கள் சாப்பிடுவாங்க. அதுவே வந்து பதப்படுத்தி வச்ச மாட்டு இறைச்சியாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று சிக்கனாக இருக்கட்டும். ஸோ ஃப்ரோசன் சிக்கனை தான் அதிகமாக இப்போல்லாம் சாப்பிட்டுட்டு வரோம். அதெல்லாம் முக்கியமாக அவாய்ட் பண்ணணும்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்மோக்டு ஃபுட்டு வேண்டாம். அதிகமாக வந்து இந்த ஃப்ளேவர் ஃபுட்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தயவு செய்து அவாய்ட் பண்ணணும். அதிக சர்க்கரை நம்மளுடைய நுரையீரலுடைய பிரச்சனையை அதிகரிக்கும். ஆல்கஹால் லங்ஸோடைய ஃபங்க்ஷனை குறைக்கும். புகைப்பிடித்தல் முழுமையாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடல் வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம். ஹெவியான டின்னர் வேண்டாம். எப்போவுமே வந்து இரவு தூங்கும்போது லைட்டாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இரவு தூங்கும்போது நம்ம ஜீரண மண்டலம் ரொம்ப ரொம்ப வந்து மெதுவாக வேலை செய்யும். அதனால் லைட்டான ஃபுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா ஜீரணம் அடைஞ்சிட்டு உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்? சுவாச பயிற்சியும் வாழ்க்கை முறையும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ முக்கியமாக நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க பாதி பேர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்திருக்க மாட்டாங்க. மூச்சு பயிற்சி போன்ற பயிற்சிகள் எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்க. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெதுவாக ஆழ்ந்த மூச்சு வாங்க வேண்டும். தினமும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடமாக வந்து லேசாக வாக்கிங் செய்யலாம். ஓவர் எக்ஸசைஸ்லாம் வேணாம். மாசு அதிகமாக வந்து இடம் நம்ம தவிர்க்கணும். ஸோ வந்து மாஸ்க் பயன்படுத்தலாம். ரூமை வந்து நல்லா காத்தோட்டமாக வச்சுக்கிறது, அந்த ரூம்குள்ளேயே நம்ம பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். டஸ்ட் அலர்ஜி இருந்தால் கவனமாக இருக்கணுங்க. ஸோ முக்கியமாக இந்த மாதிரியான பேஷண்ட்ஸ்க்கு தான் அதிகமான பிரச்சனை வந்து வருது. ஸோ லங் ஃபெயிலியர் உள்ளவர்களுடைய மசில்ஸ் லாஸ் அதிகரிக்கும். அதனால் புரோட்டீன் நிறைந்த உணவுகள், புரோட்டீன் தேவையான அளவு வந்து அவசியம். முட்டை வந்து நம்ம எடுத்துக்கிறது, தினமும் வந்து வேக வைத்த முட்டைகள், கொண்டை கடலை, பைத்தம்பருப்பு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எனவே மக்களை, மூச்சு மிகவும் வந்து திணறாமல் திணறிச்சு அப்படின்னு சொன்னாவே நம்ம என்ன பண்ணோம், ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும். ஸோ நம்மளே சரிப்படுத்தணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. ஸோ மூச்சு திணறல் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்பப்போ செக்கப் பண்ணணும். நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கா இல்லையா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து பயன்படுத்துங்க. எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது. ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த நுரையீரல் பிரச்சனை, நுரையீரல் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான அறிகுறிகளை பற்றி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இது மட்டும் கிடையாது, இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.